ராஜ்கிரண் எனக்கு சம்பளம் கூட கொடுக்கவில்லை. நன்றி மறந்து வடிவேலு ஆணவ பேச்சு. ஒருமுறை ஊருக்கு திருமண விழாவில் பங்கேற்பதற்காக நடிகர் ராஜ்கிரண் வந்திருந்தார். அப்போது தமிழ்நாடு ஹோட்டலில் தங்கியிருந்த ராஜ்கிரணை சந்திக்கும் வாய்ப்பு எனது தம்பியின் நண்பர் மூலம் கிடைத்தது. அப்போது ஒரு நாள் முழுக்க அவருடன் பேசிக்கொண்டே இருந்தேன். பிறகு ராஜ்கிரண் ஊருக்கு கிளம்பி போய்விட்டார். 2 மாதங்கள் கழித்து ராசாவின் மனசிலே திரைப்படத்தில் என்னை நடிக்க வைத்தார். அதன் பிறகு திரையுலகில் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் என்னை வாழ வைத்தது ராஜ்கிரண் தான். அவருடைய அலுவலகத்திலே என்னை தங்க வைத்தார். ராஜ்கிரணின் போன் நம்பர் முகவரியைத்தான் ஆடிஷன் போகும் எல்லா இடங்களிலும் கொடுப்பேன். இப்படியாகத்தான் எங்களது நட்பு உருவானது. ஆனால் ஊரில் இருந்து வரும்போது நான் வேட்டி சட்டையோடு தான் வந்தேன், அம்மனமாக வரவில்லை. ஆனால் சிலர் பேசும்போது வேட்டி சட்டை ட்ரௌசர் வாங்கி கொடுத்தாரு, தாலாட்டுனாரு, ஊட்டுனாரு என்று எல்லாம் சொல்றாங்க. அப்படி கிடையாது. ஆனால் சினிமாவில் எனக்கு உதவி செய்தவர் ராஜ்கிரண் தான். அதன் பிறகு தொடர்ந்து சின்ன கவுண்டர், பொன்னுமணி, ராஜகுமாரன் என இயக்குனர் RV உதயகுமாரிடம் இருந்து 10 படங்களில் நடித்தேன். அடுத்து காதலன், கிழக்கு சீமையிலே, தேவர் மகன் என பல படங்களில் நடித்தேன். தேவர் மகன் படம் வரைக்கும் ராஜ்கிரண் சார் அலுவலகத்தில் தான் தங்கியிருந்தேன். ஆனால் எனக்கு ராஜ்கிரண் சம்பளம் எதுவும் கொடுக்கவில்லை. கூடவே இருந்து பார்த்து கொண்டார். அதிலிருந்து நான் ராஜ்கிரனிடமிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு தான் கிளம்பி வந்தேன். அவர்தான் எனக்கு கடவுள், அவர்தான் எனக்கு அச்சாரம் போட்டார். ஆனால் அதற்கு பிறகு நான் இப்போ இவ்வளவு வளர்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கு என்னுடைய முயற்சியும் இருக்கிறது என வடிவேலு தான் யார் தயவு இல்லாமல் தன்னுடைய சுய முயற்சியில் உயர்ந்தது போன்று பேசியிருந்தார். வடிவேலுவின் இந்த பேச்சு குறித்து சினிமா வட்டாரத்தில் விசாரிக்கையில் நடிகர் ராஜ்கிரணின் உதவியால் வடிவேலு சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பை பெற்றார். ஆனால் அடுத்தடுத்து படங்களில் நடிக்கும் வாய்ப்பு வடிவேலுக்கு கிடைக்கவில்லை. அதனால் கிடைத்த சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்த வயிற்று பசியை போக்கி வந்த வடிவேலு 1992ஆம் ஆண்டு RV Udhayakumar இயக்கத்தில் சின்ன கவுண்டர் என்ற படத்தில் கதாநாயகன் விஜயகாந்திற்கு குடைபிடிக்கிற பண்ணையாள் கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தது விஜயகாந்த். மேலும் நம்ம ஊர் காரனாக இருக்கானே என்று அடுத்தடுத்து வடிவேலுவுக்கு சினிமாவில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்தார் விஜயகாந்த். ஒரு கட்டத்தில் சினிமாவில் அசுர வளர்ச்சியடைந்தார் வடிவேலு. வடிவேலு சினிமாவிற்கு வந்த புதுசில் போட்டுக்க சரியான துணி கூட இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கிறார். சின்ன கவுண்டர் படத்தில் கேப்டனுடன் நடிக்கும்போது வடிவேலு கஷ்டப்படுவதை பார்த்த கேப்டன் வடிவேலுவின் கையில் பணத்தை கொடுத்து நல்ல துணிகளை வாங்கி உடுத்திக்கோ என்று கூறி சாப்பாட்டுக்கும் காசு கொடுத்திருக்கிறார். ஆனால் வடிவேலு அந்த நல்ல மனிதரின் உதவிக்கு கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் காட்டாமல் கேப்டன் விஜயகாந்தை பொது மேடையில் வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவதூறாக பேசி அவமானப்படுத்தினார் என்கிறது சினிமா வட்டாரங்கள்.
உங்கள் தின சேவல்.